Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இப்போ நிறைய பேர் எங்கிட்ட கேட்குற கொஷின் என்னென்னா, நம்ம சிலபஸ் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ இருக்கிற சிலபஸுக்கு இந்த தமிழ் புக்கு வந்து ஃபுல்லாக படிக்கணுமா, அட்டை டு அட்டை படிக்கணுமான்னு கேட்குறீங்க. ஓகேங்களா? அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம் இந்த வீடியோவில். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிலபஸ் இருந்தது பார்த்தீங்களா, அந்த சிலபஸில் நமக்கு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, நமக்கு வந்து இந்த ஸ்கூல் புக் வந்து மொத்தமாக படிக்கணும் இல்லையா? மொத்தம்னா இந்த ஸ்கூல் புக்கு, இந்த 8th book இருக்குன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம படிக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணோம்னா, ஸ்கூல் புக் ஃபுல்லாக படிச்சுட்டு நம்ம விவிடிஎன்பிஎஸ் அகாடமி புக்கில் இந்த மாதிரி தமிழ் புக் இருக்குங்களா, தமிழ் புக்கில் நம்ம அழகாக இப்போ படிச்சுட்டு இருந்தோம் இல்லையா? நான் வந்து ஸ்கூல் புக் நிறையா கொஸ்டின் ஒமிட் பண்ணியிருப்போம். இவங்க வந்து அது எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க. மொத்தம் அட்டை டு அட்டை மொத்த கொஸ்டின் இந்த புக்கில் இருக்குது, நம்ம இதில் படிச்சிருப்போம். ஓகேங்களா? இப்போது நமக்கு வந்து சிலபஸ் மாற்றியாச்சு இல்லையா? தமிழுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்கள் சிலபஸ் மாற்றிட்டீங்க. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நமக்கு தமிழுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சிலபஸ் மாற்றிட்டாங்க. இப்போது இங்கே பாருங்கள், அந்த தமிழோட தொண்டு இருக்குல்ல, அதில் பாருங்கள் அலகு 7 இருக்குங்களா, அது வந்து 10ஆம் வகுப்பு வரையிலான எஸ்எஸ்எல்சி இருக்குங்களா, அதை பொறுத்து தான் எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அலகு 7 மட்டும். ஓகேங்களா? அப்படின்னு என்ன அர்த்தம், 10ஆம் வகுப்பு வரையிலான கேட்டிருக்காங்க. அது ஓல்டு புக்காகட்டும், ஓல்டு புக்கு நியூ புக் அது வேணால் இருக்கட்டும். ஓகேங்களா? இப்போ நாம் படிக்க வேண்டியது என்னென்னா, இது மட்டும் நீங்கள் ஸ்கூல் புக்கில் படிச்சுட்டு கொஞ்சம் அவுட் சோர்ஸ் படிச்சுக்கலாம். ஏன்னா ஆளுங்க கொஞ்சம் கம்மியாக தானே இருக்காங்க, அவுட் சோர்ஸ் கொஞ்சம் படிச்சுக்கலாம். இப்போ என்னென்னா, school book full and full அட்டை டு அட்டை நீங்கள் படிக்க வேண்டாம், புரிஞ்சுதுங்களா? ஏன் படிக்க வேண்டாம் அப்படின்னா, சிலபஸில் இவ்வளோ தானே இருக்குது, சிலபஸில் இருக்கிறது மட்டும்தான் கொஸ்டின் கேட்பாங்க. அதை விட்டுட்டு இப்படி கேட்பாங்களோ அப்படி கேட்பாங்களோன்னு நினைக்காதீங்க. எப்படியே கேட்டுட்டு போகட்டும். உங்கள் வேலை என்னென்னா, இந்த சிலபஸை ஃபஸ்ட் மஸ்ட்டு நான் எல்லாம் படிச்சுட்டேனா, கவர் பண்ணிட்டேனா, அதை மட்டும் பாருங்கள். ஓகேங்களா? நான் இன்னும் அப்படி கேட்பாங்க ப்ரோ, இப்படி கேட்குறாங்க, ப்ரீவியஸ் கொஸ்டினில் கொஸ்டின் இப்படி கேட்டிருக்காங்க, அப்படி கேட்க போகிறாங்க, இன்னும் நிறைய பேர் சொல்கிறாங்களே, இன்னும் வேகன்சி வருமா வராதா, அப்படி வருமா வராதா, இப்படி வருமா வராதா, அப்புறம் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் புக் இருக்குது, இந்த புக்கில் பாருங்கள் கொஸ்டின்ஸ்லாம் இப்படி இப்படி கேட்டிருக்காங்களே, அப்படி இது வந்துருமோ இப்படி வந்துருமோலாம் நினைக்காதீங்க. எப்படியுமே வராது. அவங்க கேட்குற அவங்க பேட்டர்ன் என்ன, இப்படி தான் கேட்பேன்னா அந்த பேட்டர்ன் மட்டும்தான். அதை விட்டுட்டு இப்படி கேட்பாங்களோ அப்படி கேட்பாங்களோ யோசிக்காதீங்க. உங்கள் வேலை என்ன, ஃபஸ்ட்டு படிங்க, அது ஒன்று. இன்னொன்று, இந்த ஸ்கூல் புக்கு அட்டை நிறைய பேர் நேரம் படித்து வச்சுருப்பீங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம்னா, ஜஸ்ட்டு மறுபடியும் ஒரு ரீடு விட்டுறலாம். ஏன் நான் ரீடு விடலாம்னு சொல்கிறேன்னா, இப்போ பொருந்தா சொல்லுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பொருந்தாதே கண்டுபிடின்னா பாரதியாரோட ஒரு நூல் இருக்குங்களே, உதாரணத்துக்கு ஒரு நூலை வந்து உள்ளே வச்சுட்டு இப்போ பாரதிதாசனையும் கொடுத்துட்டு இப்போ நம்ம இது பொருந்தாத எதுன்னு கேட்டுருவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், 3 நூல் வந்து பாரதிதாசன், 4வது நூல் வந்து பாரதியார். அப்போ பாரதியார் தான் குறிக்கணும். அப்போது இந்த சிந்துக்கு தந்தை செந்தமிழ் தேனிங்கிறது யார், பாரதியாரோடது. ஓகேங்களா? சாரி, பாரதிதாசன் பாரதியாரோட தான். ஆனால் இப்போ என்ன பண்ணணும், இப்போ வந்து பாரதிதாசனுக்கு ஏதோ பேர் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதை கொடுத்துட்டு இதில் பொருந்தாதது எது, அப்படின்னு கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் வருமே ஒழிய ஃபுல் அண்ட் ஃபுல் இதுலேருந்து எடுப்பாங்களா? அந்த வாழிய வாழி இருக்குல்ல, இதெல்லாம் எடுப்பாங்களா? அப்போ சொல்லும் பொருள் எடுப்பாங்க, சொல்லும் பொருள்னு பார்த்துக்கணும். அப்போ இது இங்கே வருங்க, இதெல்லாம் கேட்பாங்களா அப்படின்லாம் இல்லை. 10ஆம் வகுப்பு வரையில அப்படின்னா நீங்கள் ஒரு விஷயம் படிக்கிறீங்க அப்படின்னா பாரதிதாசன் படிக்கும்போது பாரதிதாசன் இருந்தாருன்னா சும்மா ஜஸ்ட்டு ரீட் விட்டுக்கலாம்ல, இதுனா சரி அப்படி எவ்வளோ தானா அப்படின்னு ரீட் விட்டுக்கலாம். ஓகேங்களா? அதுக்காக தான் இப்போ அப்படி தான் ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஃபுல் அண்ட் ஃபுல் அட்டோ அட்டை படிக்காதீங்க. ஓகேங்களா? ஒரு அட்டோ அட்டை படிக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நீங்கள் நம்ம சிலபஸை நியூ சிலபஸை கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேணால் டைம் இருந்ததுன்னா இருக்காது. மேக்ஸிமம் தமிழ் முடிக்கணும், மேக்ஸ் முடிக்கணும், அதுக்கப்புறம் ஜிகே முடிக்கணும். அதுக்கு நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நீங்கள் அதை முடிச்சுட்டு வேணால் ரெண்டாவது என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு ரீடு விடலாம். ஒவ்வொரு புக்கையும் நீங்கள் ரீடு தெளிவாக விட்டுறலாம். இது வந்து இப்படி தான் இருக்கா, சரி இவ்வளோ தானா அப்படி ரீடு விட்டுறலாம். ஏன்னா அவங்க 10ஆம் போகலான்னு கொஸ்டின் போட்டாங்க, 10ஆம் வகுப்புலேயும் இந்த செப்பரேட்டாக இதுதான் கேட்பன்ட்டாங்க. புரிஞ்சுதுங்களா? இப்படி தான் கேட்பாங்க, அவ்வளோதான், இப்போ வேறு எதுவுமே பண்ண மாட்டாங்க. இன்னொன்று பாருங்கள், இதில் பாரதிதாசன் வந்திருக்காரு. அப்போ பாரதிதாசன் வந்து பாரதிதாசன் தான் பாரதியார் வந்து இப்படிலாம் புகழ்ந்திருக்காரு, புரிஞ்சுச்சுங்களா? அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், பாரதிதாசன் வந்து யார் யாரை புகழ்ந்துருக்காரு அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா நம்ம யார் போடணும், பாரதியார் அப்படின்னு இருக்கணும். நம்ம அதை படித்து வச்சுக்கணும், புரியுங்களா? எங்கெங்கே பாரதியார் இருக்காரோ நம்ம ஸ்கூல் புக்கில், சரி சாரி பாரதிதாசன் இருக்காரோ எல்லாம் படிச்சிடணும், அவ்வளோதான். இப்போ நாமக்கல் கவிஞர் எங்கெங்கே வராரோ படிச்சிடணும், வேலையே முடிஞ்சிச்சு. இப்படி தான் படிக்கணும் ஒழிய அட்டோ டு அட்டை ஃபுல் அண்ட் ஃபுல் படிக்க வேண்டாம். இலக்கணம் மட்டும் அட்டோ டு அட்டை படிச்சிருங்க. இலக்கணம் மட்டும் எங்கேருந்து கேட்டாலும் கொஸ்டின் அடிக்கிற மாதிரி அட்டோ டு அட்டை படிச்சிருங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இலக்கணத்திலேயே இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து நீங்கள் ஒரு விஷயம் இப்போ ஒரு செயல் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த செயலுக்கு பின்னாடி, புரியுதா? அந்த செயலுக்கு பின்னாடி வந்து இலக்கண குறிப்பு கொடுத்துருப்பாங்க. அந்த செயல் முடிஞ்ச உடனே இலக்கண குறிப்பு ஒரு இதில் வரும். நீங்கள் காமிக்கிறேன். நம்ம 8th புக்கில் நமக்குன்னு பார்த்து வர மாட்டேங்குது, ஒரு இதில் இருக்கும். இப்போ 10th புக்கில் நான் படிக்கும்போது வந்துச்சு. எப்படின்னா, ஒரு இலக்கண குறிப்பு இந்த சொல்லும் பொருள் இருக்குங்களே, அதுக்கு பின்னாடி வந்து நமக்கு வந்து இருந்துச்சு, இது இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு இருந்துச்சு. நம்ம 10th புக்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். கம்பல்சரி 10th புக்கில் இருக்கும். அந்த 10th புக்கை நம்ம எடுத்து பார்த்தாவே நமக்கு தெரியும் இவ்வளோ இது இருக்கா அப்படின்ட்டு. இருங்க, நம்ம ஓல்டு புக்கில் இருக்கான்னு பார்ப்போம். அங்கே பாருங்கள், ஓல்டு புக்கில் எடுத்தோன்னே இருக்கா, இந்த கம்பர் எழுதின பாடலில் பாருங்கள், இலக்கண குறிப்பு இருக்கா? அப்போ இதெல்லாம் பார்த்துக்கணும், புரிஞ்சுச்சுங்களா? இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டிங்கனாவே வேலை முடிஞ்சிச்சு. இப்படி தான் பார்க்கணுமே ஒழிய நீங்கள் வந்து அட்டோ டு அட்டை படிக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் இலக்கண குறிப்பு ப்ளஸ் பகுத்தறிவு உறுப்பு இலக்கணம், அந்த ரெண்டையும் மட்டும் பார்த்தா வேலை முடிஞ்சுது. இப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணணும். அதை விட்டுட்டு அட்டோ டு அட்டை யாரும் படிக்காதீங்க. ஜஸ்ட்டு என்னென்னு தெரிஞ்சு வச்சுக்கலாம், அவ்வளோதான். வீடியோ முடிஞ்சுது, அவ்வளோதான். ஃபஸ்ட் வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.